இலங்கை சந்தையில் இன்று இருபத்தி ரெண்டு கரட் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி நான்கு கரட் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாவாகவும் பதிவாகியிருந்தது. கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியில் இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாவாக காணப்பட்டதுடன் இன்றைய விலையுடன் ஒப்பிடும்போது எழுபத்து மூவாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து எழுபத்து ஏழாயிரம் ரூபாவாக காணப்பட்டதுடன் இன்றைய விலையுடன் ஒப்பிடும்போது எண்பத்தைந்தாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளது. தங்க விலை அதிகரிப்பு தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக கொழும்பு செட்டியாத்தெரு பகுதிக்கு அனுப்பப்பட்ட எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை.
கோல்டு ரேட் ரொம்ப நான் கூடியிருக்கிறதுனால வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. பட் அதனால் எங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப குறவாக இருக்குது.
இவ்வளோ நாள் கோல்டு தங்கம் கூடிகிட்டே போணுச்சு, ஒரு நாளும் குறையலை. இப்போ திடீர்னு ரொம்பவே கூடிட்டு கிழமையில மாதிரி ஒரு முப்பதினாயிரம் ரூபா சொச்ச ரூபாய் கூடியிருக்கு கோல்டு. ஆர்டர் ஒன்றும் நம்பி எடுக்க இல்லாமல் இருக்குது.
இந்த விலைக்கு யாரும் வாங்குறதுக்கு கஸ்டமர்ஸ் வாரது குறவு. செஞ்சுக்கிட்டு போக முடியாது. ஏன்னா இந்த விலை கூடிக்கிட்டு போனால் ஆட்களுக்கு இதில் விலையை இதை தீர்மானிக்க முடியாதனால செய்ய கஷ்டம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட தீர்வை வரியினால் உலக சந்தையில் ஏற்பட்டுள்ள தழம்பல் மற்றும் தங்க முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க முயற்சி செய்தலே தங்கத்தின் விலை அதிகரிப்புக்கான காரணம் என பொருளியல் துறை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.